ஹாய், நாங்கள் இப்போ கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். முத்து பிள்ளைங்க வரல, சேச்சி எல்லாரும் பக்கத்தில் வந்திருக்கோம். கல்யாண பொண்ணோட மாமனை காமிக்கிறேன். அவங்க மெடிக்கல் அவங்களே டீட்டெயில் சொல்லிடுவாங்க. പറഞ്ഞ மலையாளத்தில் പറഞ്ഞാലും மதி, தமிழில் പറഞ്ഞാலும் மதி.
தமிழ் தெரியும்.
அப்போ தமிழில் പറഞ്ഞാൽ மதி.
தமிழில் പറയാൻ തെരിയൂല, തമിഴ് தெரியும்.
ஆ
இந்த பக்கத்திலே கல்யாணம், திருமணம்.
ஆ நீங்கள் எந்த
ഞാൻ കോളേജിൽ പ്രൊഫസറാ. அங்கே കോഴിക്കോട് ഫറൂഖ് കോളേജിൽ അറബിക് ഡിപ്പാർട്ട്മെൻറ്റിൽ ഹെഡ് ഓഫ് the department. ഈ യൂട്യൂബർ ഭയങ്കര സൂപ്പറാ.
Thank you thank you thank you. நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் தான் கல்யாணம். கல்யாண பொண்ணை நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க தான் கல்யாண பொண்ணு. பையன் இன்னும் பார்க்கல, நானே பார்க்கல. நான் பார்க்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நாளைக்கு தான் கல்யாணம். இன்னைக்கு மொதல் நாள் நம்ம ஊரில் ரிசப்ஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரிசப்ஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம ஃபேமிலியில் நான் தான் வந்திருக்கேன். பாக்கிதா நம்ம தோழி சேச்சியோட மக, அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு பேசுகிறேன்.
ഇതിപ്പോ എന്നാ ഇനി ലക്ഷങ്ങൾ കാണും.
நாங்கள் விருந்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன சாப்பிட்டோம்னா நெய்ச்சோறும் சிக்கன் கறியும் தான். சுரேஷ் சுரேஷ்னு சொல்கிறீங்களே, அந்த சுரேஷ் யாருன்னு கேட்டிருந்தீங்க. நான் காமிக்கிறேன். இதான் சுரேஷ். இது சுரேஷ் ஒய்ஃபு. அவங்களுக்கு ரெண்டு சன்னு. இதான் ஒரு சன், இது ஒரு சன். எங்க அங்கே இருக்காங்க. நான் காமிக்கிறேன் இன்னொரு சன்னை. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறேன். இது சேச்சியோட மயன், உன்னி சேச்சி மகன் மயன். ஓடி. அதாவது முத நாள் பையனுக்கு கல்யாணம், ரெண்டாவது நாள் பொண்ணுக்கு கல்யாணங்க. இப்போ பையனை காமிக்கிறேன்.
ഇയാളാണ് കല്യാണമൊക്കെ നടത്തുന്നത്.
இதான் பையன், பொண்ணோட அண்ணன். இவருக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இவங்க ஒய்ஃபை நான் காமிக்கிறேன். முதல் மணப்பா மாப்பிள்ளையை பார்த்துக்கோங்க. ஒரு ஹாய் வரணும். பேர் வரணும், கொச்சியில் வரணும்.
പേര് ഫിർനാസ്. ഫിർനാസ്.
ஆ okay, thank you.
ഓ, ഞാനുണ്ട്.
ஆ உன்னி.
ഇത് യൂട്യൂബിലിടല്ലേ?
எல்லாரும் இப்போ நம்ம
നാളെ നീ എന്നോട് പറഞ്ഞ് നാളെ പഞ്ചസാര തരാം. നാളെ ഒരു പോരായിട്ടുണ്ട്.
ரிசப்ஷன் முடிஞ்ச கையோட எல்லாரும் வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. வேறு யாரும் இல்லை, எங்களுக்கு நாங்களே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். சுரேஷ் ஒய்ஃபாக இருக்கட்டும், தனுவாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், தனு பொண்ணாக இருக்கட்டும், சீச்சியாக இருக்கட்டும், எல்லோரும் வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, நான் எடுக்கலை, அவங்க செல்ஃபியில் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதை எனக்கு ஃபார்வர்டு பண்ணாங்க. இது வந்து கல்யாண பொண்ணுங்க. கல்யாண பொண்ணை நான் வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கெல்லாம் காமிக்கணும் பாருங்கள். அதனால் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து திரும்பி பார்த்தா மண்டபமே காலி ஆயிடுச்சு. வந்தவங்கெல்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் 5 பேர் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். வாங்க தாய்களா வீட்டுக்கு போவோம்னு கூப்பிட்டதுக்கப்புறம் வந்தாங்க. கிளம்பி நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோங்க. என்ன ரிசப்ஷனுக்கு வந்து மாப்பிள்ளையை பார்க்கலேன்னு எனக்கு ஒரு சங்கடம். அதே சங்கடம் தான் உங்களுக்கும் இருக்கும். நாளைக்கு கல்யாணத்தன்னைக்கு நம்ம மாப்பிள்ளையை பார்த்துருவோம். இந்த வீடியோ பொண்ணு வீட்டுக்காரவங்க எடுக்க சொல்லி தாங்க நான் வீடியோ எடுத்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு வந்து கல்யாணத்தில் பங்கெடுத்ததுக்கு. குடும்பத்தோட ஏன் வரலேன்னு அவங்க சங்கடப்பட்டாங்க. நாளைக்கு குடும்பத்தோட கண்டிப்பாக வர்றோம்னு சொல்லிட்டு பை பை சொல்லிட்டு விடைபெற்று வந்துட்டோங்க. அங்கே மேலே நிற்கிறது பொண்ணு, அவங்க வீட்டுக்காரவங்க எல்லோரும் இருக்காங்க. பொண்ணு அம்மாவெல்லாம் காமிக்க முடியல. நாளைக்கு வீடியோவில் நான் காமிக்க ட்ரை பண்ணுறேன். இவங்க தாங்க பொண்ணு. லைட்டு வெளிச்சத்தில் நாங்கள் ரொம்ப டம்மியாக தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்து காரில் தாங்க வந்தோம். இப்போ கல்யாணம் ரிசப்ஷன் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உன்னி தான் கார் ஓட்டிகிட்டு இருந்தா. கிளம்பிட்டோம். நீ வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு கல்யாணத்துக்கு வர்றதை நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு ஓகே பாய் சொல்லிடு, குட் நைட் சொல்லிடு.
Bye, good night.
Bye.